உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பதினெட்டு ஆண்டு காலம் முன்னதாக, பதினெட்டு ஆண்டு காலம் முன்னதாக நான் ஓசூரில் உள்ள பிரபல தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருந்தேன். அப்போது நான் எனக்கு தந்தை என ப்ரொமோஷன் கிடைத்தது. அப்போது நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். எனது குழந்தை மற்றும் மனைவி இருவரையும் பார்க்க ஓடோடி ஓசூரிலிருந்து பேருந்தில் ஏறினேன். ஓடோடி வந்து ஓசூரில் உள்ள ஒரு பேருந்தில் ஏறினேன். அப்போது என்னவாயிற்று என்றால், இதை எதற்காக கூறுகிறேன் என்றால், மக்களில் பலர் கூறுகிறார்கள், நன்மை செய்தால் தீமையில் தான் முடியும் என்று. நான் இதை உணர்ந்திருக்கிறேன். உணர்ந்தாலும் நான் விடுவதாக இல்லை. எத்தனை தீமை வந்தாலும் மக்களுக்கு நன்மை செய்து கொண்டே தான் இருப்பேன், என்னால் முடிந்த வரை. அந்த நடந்த சம்பவத்தை கூறுகிறேன். அப்படி ஒரு சம்பவம் நடந்தும் மக்களுக்கு நன்மை செய்வதை நான் விடவில்லை, விடவும் மாட்டேன். என் உடம்பில் கடைசி சொட்டு இரத்தம் இருக்கும் வரை நான் என்னால் முடிந்ததை மக்களுக்கு, நாட்டு மக்கள் மற்றும் உலக மக்களுக்கு செய்து கொண்டே தான் இருப்பேன். ஓடோடி வந்து பேருந்தில் ஏறிய பொழுது பேருந்து காலியாக இருந்தது. அவ்வப்போது இருக்கையில் அமர்ந்தேன். அப்போது அனைத்து பேருந்துகளிலும் டிவி இருந்தது. இருபுறமும் டிவி, கலர் டிவி பேருந்தில் அமைத்திருந்தார்கள். அப்போது இருக்கை பிடித்து நான் பேருந்தில் அமர்ந்தேன். என்னவாயிற்றென்றால், பேருந்து நிரம்பியது. பேருந்து முழுவதுமாக இருக்கைகள் நிரம்பி விட்டது. ஆனால் நானோ பேருந்தில் அமர்ந்து விட்டேன். நூற்றி எழுபது கிலோமீட்டர் பயணம் கொள்ளக்கூடிய பேருந்தில் கூட்டம் நிரம்பியது. அப்போது நான் என்ன செய்தேன் என்றால், நானும் பேருந்தில் அமர்ந்து கொண்டேன். ஒரு முதியவர் ஒருவர் வந்தார். முதியவர் வந்தவுடன் எனது அருகில் நின்று கொண்டிருந்தார். உடனே நான் என்ன செய்தேன் என்றால், என்னுடைய இருக்கையை காலி செய்து நான் நின்று கொண்டு அந்த முதியவரை எனது இருக்கையில் அமர்த்தி விட்டேன். எனது இருக்கையில் அமர்த்தி விட்டேன். எனது இருக்கையில் அமர்த்தியவுடன் நான் என்ன செய்தேன் என்றால், மேலே நின்று கொண்டிருந்தேன். ஒரு சிலர் எனக்கு டிவி தெரியவில்லை என்று கூறினார்கள். சரி, டிவி தெரியவில்லையா, சரி நாம் சற்று தூரமாக சென்று படிக்கட்டில் நின்று விடுவோம் என்று சென்றேன். படிக்கட்டில் சென்று நின்று கொண்டிருந்தேன். அப்போது ஒரு சிறுமி என்னை கண்காணித்து கொண்டே இருந்தது. சிறுமி, ஒரு ஐந்து வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமி என்னை கண்காணித்து கொண்டு இருந்தது. அப்போது அந்த படிக்கட்டில் நான் நின்று விட்டேன். படிக்கட்டில் நின்று விட்டேன். அப்பேருந்து அரசு பேருந்து. படிக்கட்டில் நின்று கொண்டிருந்தேன். படிக்கட்டில் கதவு பொருத்தப்பட்டிருந்தது. தற்போது அனைத்து பேருந்துகளிலும் வந்துவிட்டது தானியங்கி கதவு. நான் சென்ற பொழுது தானாக திறக்கும் கதவு அல்ல, நாம் மூடினால் திறக்கலாம், திறந்தால் மூடிக்கொள்ளலாம், அது போன்ற கதவு இருந்தது. என்னவாயிற்று என்றால், நான் நின்று கொண்டிருந்த பொழுது ஒரு ஒசூரிலிருந்து வர வேண்டுமென்றால் மலை, மலையிலிருந்து இறங்கி இறங்கி வர வேண்டும். இறக்கமாகவும் இருக்கும், மேடாகவும் இருக்கும். அப்போது நான் என் கண்ணீரை கூறுகிறேன், நான் பட்ட அனுபவத்தை கூறுகிறேன். மக்கள் தயவு செய்து இதை பாருங்கள், பார்த்தால்தான் உங்களுக்கு ஒரு சில அனுபவங்கள் கிடைக்கும். அப்போது என்னவாயிற்று என்றால், பேருந்து வேகமாக மேட்டிலிருந்து கீழே இறங்கியது. வேகமாக கீழே இறங்கியவுடன் நான் என்ன செய்தேன் என்றால், கதவின் அருகே அமர்ந்திருந்த காரணத்தினால் கதவு இது போன்ற கதவில் கையை வைத்து கொண்டு நான் ச கதவின் சப்போர்ட்டில் நின்று கொண்டு இருந்தேன். அப்போது வேகமாக டவுனின் இறக்கத்தில் இறங்கிய காரணத்தினால் கதவு திறந்து கொண்டது. பேருந்தின் கதவு திறந்து கொண்டது. அப்போது நான் அந்த இறக்கத்தில் அந்த வேகத்தில், அப்போது குறைந்தது எண்பது கிலோமீட்டர் வேகம் சென்று கொண்டிருந்தது பேருந்து. உடனே எனது இரு கைகளையும் பற்றி கொண்டேன். ஒரு கை ஏற்கனவே கதவின் மீது இருந்தது. இரு கைகளை பற்றி கொண்டு நான் தொங்கிக் கொண்டே சென்றேன். இறக்கத்தில் ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொங்கிக் கொண்டே சென்றேன். இரண்டு கிலோமீட்டர். அனைவரும் என்ன செய்கிறார்கள் என்றால், டிவி மீதே, பேருந்தில் உள்ள டிவி மீதே கண்களை வைத்துள்ளார்கள்.
என்னை யாரும் கவனிக்கவில்லை. அந்த சிறுமி மட்டும் என்னை கவனித்தார்கள். நானும் கத்துகிறேன், கதறுகிறேன், யாருமே என்னை கவனிக்கவில்லை. அனைவரும் டிவி மேலே உள்ளார். பேருந்து ஓட்டுநரோ பேருந்தை செலுத்தி கொண்டு இருக்கிறார் சாலையில். என்னால் என்ன செய்தேன்? ஒன்றுமே என்னால் செய்ய முடியவில்லை. என்னுடைய நான் செய்த சில நன்மைகள் என்னை காப்பாற்றியது. என்னவென்றால், பேருந்து மறுபடியும் இறக்கத்திலிருந்து மேட்டில் ஏறியது. மேட்டில் ஏறியவுடன் தானாக கதவு வந்து மூடிக்கொண்டது. கதவு தானாக வந்து மூடிக்கொண்டது. அப்போது உயிர் பிழைத்தேன் நான். ஆகையால் தான் கூறுகிறேன், நன்மையை செய்து கொண்டே இருங்கள். நன்மையை செய்து கொண்டிருந்தால்தான் நன்மை நடக்கும். எவர் கூறினாலும் சரி, அதை உன் நீங்கள் பொருட்படுத்தாமல் மக்களுக்கு நன்மை செய்து கொண்டிருந்தால்தான் உங்களுக்கு நன்மை நடக்கும். இல்லை என்றால் நடக்காது ஒரு பொழுதும். சிலர் கூறுவார்கள், தலைக்கு வந்தது தலப்பாகையோடு சென்று விட்டது என்று. அதுபோல்தான் என் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நன்மை மக்கள் ஆகிய உலக மக்கள் அனைவருக்கும், உலக மக்களில் அனைவருமே நன்மை செய்யுங்கள், தவறில்லை. என்னுடைய கூற வேண்டுமென்றால், நான் எத்தனையோ வழிகளை சந்தித்திருக்கிறேன். அதில் இதுவும் ஒரு வழி. நன்றி, வணக்கம். இந்த பதிவை வழங்குபவர் திருச்சி கா முகமது Eshak. நன்மை செய்யுங்கள், நமக்கு தீமையே நடந்தாலும் நன்மையை செய்யுங்கள். நன்றி, வணக்கம். உலக மக்கள் அனைவருக்கும் இந்த பதிவை வழங்குபவர் திருச்சி கா முகமது Eshak. நன்றி, வணக்கம்.